அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா கண்ணன். உற்ற உறவானாலும் தர்மத்தின் பக்கம் இருக்க வேண்டிய அவசியம்.
தர்மத்தின் பக்கம்
லக்ஷ்மணா, பாலா அதிபாலா என்ற இரண்டு மந்திரங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தின்னாமல் தூங்காமல் தன் அம்மாவின் கட்டளையை ஏற்றுக்கொண்டு தொண்டனாக தொண்டாற்றி கொண்டு
அறத்தின்படி அறத்தின்படி நின்றார்.
அதன்படி அறத்தின்படி நின்றார். கும்பகர்ணன் தனது உற்ற உறவு என் அண்ணன் ராவணனை
உற்ற அவசியத்தை
தர்மத்தின்படி அவசியத்தை எடுத்து கூறினார். ராமா லக்ஷ்மணா இல்லாத நேரத்தில் நீ அன்னம் விட்ட சீதையை கள்ளம் வைக்கலாமா?
கள்ளம் வைக்கலாமா?
நீ வீரன் இல்லை, சீதாவை விட்டுவிடு, யுத்தம் தேவையில்லை என்கிறார் கும்பகர்ணன்.
கும்பகர்ணன்.
கையிலே ஆயுதம் இல்லாதவனை கொல்லக்கூடாது.
அறத்தின்படி ராவணனை
அறத்தின்படி ராவணனா நீ இன்று போயிட்டு நாளை வா என்றார்
ராமர்.
ராமன்.
அறம்.
அறம் வென்றும் பாவம் தோக்கும் என்று நம்மளும் அறத்தின் வழியே செல்வோம். நன்றி, வணக்கம்.